அனைவருக்கும் மீண்டும் வணக்கம். நமது success multiple சேனலை தொடர்ந்து பாருங்கள். நமது சேனலுக்கு ஆதரவு கொடுங்கள். அதே போல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்திவிட்டால் நமது சேனலில் வரும் அனைத்து பதிவுகளும் உங்களுக்கு நேரடியாக வந்துவிடும். இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது மயிலாடுதுறையில் அமைந்துள்ள மயூரநாதர் mayureswarar கோவிலில் ஜீவசித்தி பெற்றுள்ள குதம்பை சித்தர். இவரும் 18 சித்தர்களில் முக்கியமான சித்தர். இவர் ஜீவசமாதி, அதாவது கோவில் கருவறைக்கு உள்பிரகாரத்தில் அங்கு ஒரு விநாயகர் சிலை உள்ளது. அந்த விநாயகர் சிலைக்கு பக்கத்திலேயே இவர் சித்தி பெற்றுள்ளார். இவருடைய காந்த அதிர்வலைகள் மிகவும் சக்தியோடு அங்கு வீசிக்கொண்டிருக்கிறது. இவரை அங்கு சென்று நீங்கள் வேண்டி வணங்கி உங்கள் வரங்களை வைத்தால் அனைத்து வேண்டுதல்களும் நிறைவேறும். மிக சக்தி வாய்ந்த குதம்பை சித்தர் இவர். அதாவது எல்லா கோயில்லையும் ஒரு ஒரு சித்தர் ஜீவசமாதி இருக்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டிலையும் சரி, தென் மாவட்டத்தில் நிறையா கோயில் இருக்குது. அதுமாரி ஒவ்வொரு கோயிலும் அந்த சித்தர்கள் ஜீவசமாதி கோயில் பார்த்திங்கன்னா பிரம்மாண்டமாக கட்டியிருப்பாங்க. நம்ம முன்னோர், அதாவது மன்னர்கள், அவங்களாம் இந்த சக்தியை உணர்ந்து தான் எல்லா கோயிலும் பெரிய பெரிய கோயிலாக கட்டியிருக்கிறாங்க. அதுமாரி மயூரநாதர் கோயிலும் பெரிய கோயில். அங்கே போய் பார்த்தா அவ்வளோ அற்புதமாக இருக்கும். நான் போடுற கோயில் எல்லாமே நான் போய் பார்த்து வணங்கி உங்களுக்கு சொல்கிறேன். அதனால் தொடர்ந்து நான் எல்லா கோயிலும் போனதுனால உங்களுக்கு சொல்கிறேன். இந்தியா முழுவதும் நான் பயணம் படுத்திருக்கிறேன். எந்தெந்த கோயிலில் என்னென்ன சித்தர்கள் ஜீவசமாதின்னு அதனால தான் என்னால் சொல்ல முடியுது எந்த இடத்துலன்னு. அதுமாரி மயூரநாதர் கோயிலுக்கு போனீங்கன்னா வெளிப்பிரகாரம் சுற்றி வரும்போது ஒரு விநாயகர் சிலை இருக்கும். அதுக்கு பக்கத்திலே இந்த குதம்பை சித்தர்னுடைய சிறிய சிலை இருக்கும். அங்கே தான் அவர் ஜீவசமாதி. அவசியமாக போய் மயிலாடுதுறையிலேருந்து பக்கத்திலே அந்த கோவில், அதாவது ஊர் உள்ளாரே இருக்குது சிவன் கோயில், பார்த்து வணங்கி உங்களுடைய வரங்களை வேண்டிக் கொண்டு அவர்களுடைய அருளாசியை பெற்றுக்கொண்டு வர வேண்டும் என்று இதன் மூலம் கேட்டுக்கொள்கிறேன். இந்த பதிவு பிடித்திருக்கும். பதிவை லைக் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் சொந்தங்களுக்கும் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. அவங்களும் பயன்பெறுவாங்க. அதனால் பதிவை ஷேர் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிந்த சித்தர்கள் கோவிலையும் நீங்கள் பதிவில் கமெண்ட்ஸில் சொல்லலாம். மீண்டும் வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஓம் நம சிவாய. எல்லாம் சிவமயம்.